வணக்கம். ஆண் பிள்ளைய பெத்துட்டோம் அப்படின்னு ஆணவத்துல ஆடக்கூடிய அம்மாக்களை அடக்கி ஆள்றதுக்காக கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்ட ஒரு உறவு தான் மருமகள். சோ இங்க மாமியார் வந்து ஆணவத்துல ஆடுறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாதுங்க. ஒரு சில இடத்துல மாமியாரும் ஆணவத்துல ஆடுவாங்க, அவங்கள அடக்கிறதுக்கு தான் மருமகள் வருவாங்க. ஒரு சில இடத்துல மருமகள் ஆணவத்தோடையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு புகுந்த வீட்டுக்கு வருவா, அவளை அடக்கிறதுக்காகத்தான் அங்க மாமியார் இருப்பாங்க. சோ இந்த உலகத்துல தலைக்கணத்துல யார் ஆடுனாலும் சரிங்க, அவங்கள அடக்கிறதுக்கு யாராவது ஒரு உறவு கட்டாயமா இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி இங்க ஒரு சில ஆண்கள்லாம் தான் வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு மனைவியா இருக்கணும் அப்படிங்கறதுக்காகத்தான் குத்து விளக்கை போல ஒரு மனைவி வேணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க, அழகான மனைவியா. ஆனா ஒவ்வொரு பெண்களும் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னு கேட்டீங்கன்னா, தான் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய அலாவுதீன் மாதிரி ஒரு விளக்கை போலதான் ஒரு கணவன் வேணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பெண்களும் எதிர்பார்க்கிறாங்க. சோ இங்க எதிர்பார்ப்புகள் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேத்துக்குமே இருக்குதுங்க. அது நிறைவடைதா அப்படின்னு கேட்டா கடைசி வரைக்கும் ஒரு கேள்விக்குறியா தாங்க இருக்கு. இங்க நம்ம வெளியில காட்டக்கூடிய கோபம் இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்கா இருந்தாலும் மன்னிக்க கூடிய ஒரு கோபம். கட்டாயமா அந்த கோபத்துக்கு மன்னிப்பு கிடைக்கும். ஆனா நம்ம மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சிருக்க கோபம் இருக்கு பாத்தீங்களா, அது கடைசி வரைக்கும் பழி தீர்க்கத்தான் நினைக்கும். சோ உங்க மனசுக்குள்ள ஏதாவது கோபம் இருக்கு அப்படின்னா அதை தயவு செஞ்சு வெளியில கொட்டிடுங்க. மனசுக்குள்ளேயே அடக்கி வச்சு அத மன அழுத்தம் அடுத்தவங்க மேல பழி தீர்க்கிற அளவுக்கு ஆயிடாதீங்க. அதே மாதிரி இங்க ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம தெரிஞ்சவங்க கிட்ட கொடுக்கிற பணமும் தெரியாதவங்க மேல காட்டக்கூடிய அன்பும் என்னைக்கா இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பாடத்தை மறக்க முடியாத அளவுக்கு நம்மளுக்கு கத்து கொடுத்துட்டு தான் போகும். இங்க காயப்படுத்துவங்க கிட்ட போய் என்னை ஏன் நீ காயப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லி காரணம் கேட்காதீங்க. ஏன்னா அவங்க காரணம் சொல்றாங்கிற பேர்ல இன்னும் நம்மளை காயப்படுத்திடுவாங்க. அதே மாதிரி இங்க தப்பு செஞ்சா சாமி கண்ணை குத்திடும் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் குருடனாத்தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். இங்க சகுனித்தனமும் குள்ளநரித்தனமும் பண்ணி வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. ஏன்னா அப்படி யாராலையும் முன்னேற முடியாது. ஒருவேளை முன்னேறிட்டா அது கண்டிப்பா நிலைக்காதுங்க, நம்மள அகல பாதாளத்துல தள்ளி விட்டுரும். சோ என்னைக்குமே நேர் வழியில நாம சம்பாதிக்கிற அந்த ஒரு விஷயம் தான் நம்மளுக்கு நிலைக்கும். அதே மாதிரி இங்க ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, அந்த ஒரு சிலருக்கு நம்மள பிடிக்கல அப்படின்னா அதுக்காகலாம் கவலைப்படாதீங்க. அடுத்தவங்களுக்கு நம்மள பிடிக்கல அப்படின்னா நம்ம குணம் சரியில்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அவங்க குணத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு நடிக்க தெரியல அப்படின்னு தான் அர்த்தம். அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற பணத்துக்காக ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட உறவாடுறாங்க உங்க மேல பாசம் காட்டுறாங்க அப்படின்னா அந்த பாசம் குப்பைக்கு சமம். யார் ஒருத்தன் உங்க மேல என்னைக்குமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம உங்க கூட கடைசி வரைக்கும் உண்மையான அன்பா இருக்கிறாங்களோ அந்த அன்பு மட்டும்தான் கடைசி வரைக்கும் உங்களுக்கான அன்பா இருக்கும். சோ அதை மட்டும் யோசிச்சு பாத்துக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில முடிஞ்ச வரைக்கும் சொந்த கால்ல நிக்க பழகிக்கோங்க. நம்மளால முடியாத பட்சத்துக்கு அடுத்தவங்க கிட்ட சின்னதா உதவி கேட்டு பாருங்க. ஒருவேளை அவங்களால உதவி செய்ய முடியல, இல்ல என்னால உதவி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக வருத்தப்படவோ கோவப்படவோ செய்யாதீங்க. அடுத்தவங்க உதவி இல்லாத கூட என்னால வாழ முடியும் அப்படின்னு அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுங்க. அதே மாதிரி நாம மறுத்தாலும் மறக்காம விட்டாலும் நாம சொன்னாலும் சொல்லாம போனாலும் ஒரு விஷயம் என்ன உண்மைன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கூட இருக்கிற முக்கால்வாசி பேரு நம்ம முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க, நம்ம பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க. சோ அத பத்தி நீங்க கேர் பண்ணிக்கவே கேர் பண்ணிக்காதீங்க. அடுத்தவங்க பேசுறத நம்ம என்னைக்கு காது கொடுக்க ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு அன்னையில இருந்து நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளால முன்னேறவே முடியாதுங்க. சோ ஒவ்வொருத்தர் பேசுறதுக்கும் நம்மளால ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கவே முடியாது. சோ அதெல்லாம் விட்டுட்டு அடுத்த ஸ்டெப் நோக்கி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நகர்ந்துட்டு போயிட்டே இருங்க. இங்க அதே மாதிரி ஒரு விஷயம் என்னன்னா, ஒருத்தர் குணம் சரியில்லை அப்படின்னு தெரிஞ்சா உடனே அவங்கள விட்டு தயவு செஞ்சு விலகிடுங்க. ஏன்னா அவங்களுடைய தரத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளையும் கீழே இறக்கிடுவாங்க. சோ யாரோட குணமாவது நீங்க பழகிட்டு இருக்கப்பவே சரியில்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்கள விட்டு நீங்க நேக்கா ஒதுங்கி வந்துடுறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்தவங்களோட பார்வையில கடைசி வரைக்கும் நம்ம நல்லவங்களாவே தெரியணும் அப்படிங்கறதுக்காக கண்ட விஷயத்தையும் தூக்கி உங்களோட தலையில வச்சு சுமக்க ஆரம்பிக்காதீங்க. ஏன்னா இங்க வீணா போறது அடுத்தவங்க வாழ்க்கை கிடையாது, உங்க வாழ்க்கை தான். இங்க பயணத்தின் போது நம்மளுடைய பயணத்தை அழகாக்குறது என்னன்னு கேட்டா நம்ம வாழ்ற வாழ்க்கை கிடையாதுங்க. நம்ம கூட யார் பயணம் பண்றாங்க அப்படிங்கறத பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் எந்த அளவுக்கு அழகா இருக்கு அப்படிங்கறத நாம உறுதி செய்ய முடியும். அதே மாதிரி ஒரு விஷயத்த பத்தி நாம யோசிக்கணும் அப்படின்னா அந்த விஷயத்துக்குன்னு ஒரு தகுதி இருக்கணும். தகுதி இல்லாத ஒரு விஷயத்த பத்தி நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய நிம்மதி போயிடும். சோ தகுதியான விஷயத்துக்கு மட்டும் உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய சிந்தனையும் செலவிடுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.